ரீசெண்டாக இரும்பு கடைக்கு போகும்போது நிறைய சைக்கிள்லாம் நிறையா இருந்துச்சு. அதில் ஒரு நாலு சைக்கிள் நல்லா இருந்துச்சு. அதுலேயே ஒன்று பெஸ்ட்டாக இருந்து வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணியிருக்கோம், ரொம்ப அழுக்காக இருக்குது. அடுத்து காற்றடிச்சு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வால் டீப் நல்லா இருக்கான்னு பார்க்கணும்.
என்ன அப்படியே நிக்குது?
முன்னாடி காற்று ஏறவே இல்லை, அதனால் பின்னாடி மட்டும் அடிச்சுக்கோம். அமுக்கு அமுக்கு நல்லா மேலே தூக்கிட்டு அமுக்கணும். அடுத்து நம்ம செயினை மாட்டுவோம். ரொம்ப டைட்டாக இருக்குது. இந்த இடம் பெண்டாக இருக்குது, இடிக்குது. இங்கே நம்ம நெளிச்சு ஒன்றோம். அடுத்து ஆயில் ஊற்றணும். செயின் ரொம்ப தூப்பிடிச்சு போய் கிடக்கு. அடுத்து இந்த ஹேண்டில் பேகு, இதில் என்ன பிரச்சனைனா ஹேண்டில் பேக் வளையவே மாட்டேங்குது. இது சிம்பிள் தான். நம்ம வீலை வந்து நேராக வச்சுக்கிட்டு இந்த போல்ட்டை டைட் பண்ணிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். ஹேண்டில் பேக்கை டைட் பண்ணியாச்சு. அடுத்து பிரேக்கு இதை லூஸ் பண்ணிட்டு தள்ளி வச்சுக்கலாம்.
சும்மா சொன்ன.
இப்போ பிரேக் பிடிச்சோம்னா பிரேக் கரெக்டாக பிடிக்குது. அடுத்து இந்த சைடு பிரேக்கில் அந்த போல்டு மிஸ் ஆகிருக்கு. இந்த போல்டு நாங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம், இதை மாட்டிடுவோம். பின் பிரேக்கு ஒழுங்காக பிடிக்கல, அதனால் அதை டைட் பண்ணணும். இந்த இதை லூஸ் பண்ணி விட்டு இந்த இதை நல்லா அமுக்கி பிடிச்சிட்டு டைட் பண்ணணும். இப்போ பின்னாடி பிரேக்கும் கரெக்டாக பிடிக்குது. ஃப்ரண்ட் வீலில் இருக்கிற டியூப் வந்து கிழிஞ்சிருச்சு உள்ளே. இது நம்மளுக்கு யூஸ் ஆகாது, நம்ம வேறு டியூப் தான் மாற்றணும். பேக் வீலை கழட்டி பார்க்கும்போது ரெண்டு பஞ்சருக்கு மட்டும் இருக்குது. இதை நம்ம ஒட்டிக்குவோம். பெடல் பெண்டாக இருக்குது, அதே டைம் செயின் டைட்டாக இருக்குது, அதனால் நாங்கள் வேறு எதுவும் வாங்கியிருக்கோம். ரெண்டு டியூப்பையுமே காற்று நிற்கலை, அதனால் ரெண்டுமே புதுசு மாற்றிருக்கோம். அதில் நல்லா வந்துச்சு. காற்றடிக்காமல் மாட்டினோம்னா உங்களுக்குள்ள பிரேக் ஈஸியாக உள்ளே போகும். டயர்லாம் மாட்டியாச்சு. இப்போ நம்ம காற்றடிச்சுக்கோம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஓட்டி பார்ப்போம்.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.